மக்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். வாங்க, இன்னைக்கு தோட்டத்துக்கு போகலை, நாங்கள் திண்டுக்கல்ல இருக்கோம். இன்னைக்கு கார்த்தியல். மக்கள் அனைவருக்கும் கார்த்தியலுக்காக உலகமே வந்து இன்னைக்கு கார்த்திகை கொண்டாடுவாங்க. அப்போ நாங்களும் கொண்டாட போகிறோம். வாங்க, நீங்களும் கொண்டாடலாம். இன்னைக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆர்சிஎம் ப்ராடக்ட்லேருந்து எனக்கு சுகருக்கான ஒரு மெடிசன் வந்துச்சு. எனக்கு ஆக்சுவலாக சுகர் வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடியே வந்து எனக்கு சுகர் லெவல் வந்து ஹை லெவலில் இருந்துச்சு. நானூறு இந்த மாதிரி பக்கம் இருந்துச்சு. நான் வந்து சுகர் செக்கப் பார்த்ததே கிடையாது. எனக்கு ஒரு தடவை பாம்பு கடிச்சிருச்சு. அப்போதைக்கு செக் பண்ணும்போது சுகர் லெவல் உங்களுக்கு இவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்போ கூட ஒரு சில நேரம் சுகர் வந்துருச்சா அப்படிங்கிற மைண்டு போன உடனே ஆன வாக்கில் அப்படியே கூட போயிருக்கலாம். கடவுள் வந்து என்னைய இவ்வளோ தொலைக்கு கீழே வச்சிருக்காரு அப்படின்னா என்னோட உதவி, என்னோட ஹெல்ப்னால தான் வச்சிருக்காரு. நான் பிறருக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணணும்னு ஆசை, ஹெல்ப் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் அந்த ஹெல்ப் பண்ணுற மைண்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். சிறு வயசுலேருந்தே அந்த மாதிரி ஒரு மைண்ட்லேயே வளர்ந்துட்டேன் நான். அதனால பாருங்கள், எனக்கு சுகர் வந்து நானூறு லெவலில் இருந்துச்சு. நான் வந்து அதுக்கப்புறமா எந்த மெடிசனும் எடுத்துக்கல. எனக்கு இந்த ஆர்சிஎம் ப்ராடக்ட் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே நான் சுகருக்கு என்ன சாப்பிட்டேன் அப்படின்னா, அதாவது நம்மளால முடியல அப்படின்னா என்ன பண்ணணும்னா, வெந்தயம், கருஞ்சீரகம், ஓமம், இது மூணு வெந்தயத்தை வந்து நல்லா முளை கட்டி ஊற வச்சு பயிர் ஆனோடனே காய போட்டு நல்லா மொறு மொறுன்னு காய வச்சுருங்க. நூறு வெந்தயம் எடுத்துக்கோங்க. ஐம்பது கருஞ்சீரகம் எடுத்து நல்லா பொடி வறுத்து வச்சுக்கிறோங்க பொன்னேரமாக. ஐம்பது ஓமம் எடுத்து நல்லா வறுத்து பொன்னேரமாக வச்சுக்கோங்க. ரெண்டையும் வறுத்து பொன்னேரமாக வச்சுக்கணும். அந்த முளைக்கட்டி காய போட்டதையும் லைட்டாக வறுத்துக்கிறணும். வறுத்து நல்லா மூணையும் மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. காலையில் வெறும் வயிற்றுல எழுந்திரிச்சு ஒரு ஸ்பூன் போட்டு தண்ணி குடிச்சுக்கோங்க. மதியம் சாப்பாட்டுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் போட்டு தண்ணி குடிச்சுக்கோங்க. ரெண்டாவது நைட் தூங்க போகும்போதும் சாப்பாட்டுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் போட்டு தண்ணி குடிச்சுக்கோங்க. இது வந்து நம்மளால் ஏழைகள் எங்களால் போய் எந்த மெடிசனும் பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்துக்கு இந்த வைத்தியம் நான் சொல்கிறேன். ஏன்னா இதை தான் நான் மெயின்டைன் பண்ணேன். கொய்யா கொழுந்தும் வேப்பம் கொழுந்தும் எங்கே கிடைச்சாலும் காலையில் ரெண்டு பீஸ் எடுத்து கஷாயம் வச்சு சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. நீங்கள் அதை வந்து வாயில் போட்டு மென்று சாப்பிட்டு தண்ணி ஒரு செம்பு குடிச்சுக்கலாம். அப்படி குடிச்சிட்டோம் அப்படின்னா கூட நம்மளுக்கு அந்த சுகர் லெவல் கண்ட்ரோல் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து நம்மளை ஹை லெவலுக்கு ஏற்ற விடாது. அந்த மாதிரி மெடிசன் தான் நான் வந்து இவ்வளோ நாளாக பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ ஒரு அருமையான அற்புதமான ஒரு ஆர்சிஎம் ப்ராடக்ட்டுன்னு சொல்லி எனக்கு ஒரு வரப்பிரசாதம் கிடச்சிச்சு. அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, சுகருக்காகவே நம்மளுக்கு வந்து சாப்பிடக்கூடிய ப்ராடக்டாக இருக்குது. அப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு வருஷமாக அந்த மெடிசன் எடுத்துக்கிட்டு இருக்கேன் நான். அந்த மெடிசனில் என்னன்னு கேட்டிங்கன்னா, சுகருக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படி, சுகர் வந்துட்டாலே நம்மளுடைய ஹீமோகுளோபின் குறைய ஆரம்பிக்கும். நம்மளுடைய ரத்த சர்க்குலேஷனும் நம்மளுக்கு அதிக ஃபங்க்ஷன் கொடுக்கும். இன்னும் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு இருக்கிற ஸ்ட்ரென்த் எல்லாமே நம்மளை விட்டு போக ஆரம்பிச்சிடும். சுகர்னாலே நம்மளுக்குள்ள சத்து எதுவுமே இருக்காது. அப்போ நம்மளோட சத்துக்கள் எல்லாத்தையும் சப்பி எடுக்கக்கூடிய ஒரு உயிரணுக்கள் தான் அந்த சுகர் அப்படிங்கிறத வந்திருக்கு. அப்படிங்கிறப்ப நம்ம என்ன செய்யணும், அதுக்கான சத்து நம்மளுக்கு நம்ம உடம்புக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ அதுக்கான ஊட்டச்சத்து நம்ம உடம்புக்கு தேவை. அப்போ கை கால் வலிக்கும், சோர்வு வரும், நம்மளுக்கு என்ன வேலை பார்த்தாலும் அசதியாக இருக்கும், காட்டு வேலை பார்க்க முடியாது, வீட்டு வேலை கூட நம்மளால் பார்க்க முடியாது. அந்த மாதிரி சுச்சுவேஷன்லலாம் நான் அவதிப்பட்டிருக்கேன். அந்த மாதிரியெல்லாம் சுகர்காரங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் வரும். அப்போ இந்த மாதிரி டயத்தில் தான் எனக்கு ஒரு ப்ராடக்ட் கிடச்சிச்சு. எப்படி அப்படின்னா, இந்த கிளேசியம் அப்படிங்கிறது இங்கே பாருங்கள். கிளேசியம் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு சுகருக்கான ஒரு டேப்லெட். இது என்னத்தில் கொடுத்துருக்காங்கன்னா, குறிஞ்சா குலை அப்படிங்கிறதுல கொடுத்துருக்காங்க. அந்த குறிஞ்சா குலையை வந்து அவங்க நமக்கு மாத்திரை வடிவத்தில் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு கேப்சல் எடுத்து காலைல எந்திரிச்சோன்னே வெறும் வயிற்றுல தண்ணி ஊற்றி கொஞ்சோண்டு இந்த மாத்திரையை நம்ம வே போட்டுக்கலாம். அப்படி இல்லைங்கிறவங்க இதை வெளியில் வாக்கிங் வரவங்க ஒரு டேப்லெட் எடுத்து வாயில் போட்டு சுவச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி தான் இப்போ நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னா, மது சஞ்சீவினி அப்படிங்கிற ஒரு மெடிசன் வந்திருக்கு. மது சஞ்சீவினி அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு லிக்யூடாக கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், அந்த படத்தை பாருங்கள். நவாப்பழம், கத்தாழை, துளசி, வெந்தயம், வேங்கப்பட்டை, நெல்லிக்காய், பாவக்காய், இதெல்லாம் வந்து நம்மளுக்கு அந்த சுகருக்கான ப்ராடக்ட். கசப்பு உள்ள தன்மை எல்லாமே சுகருக்கு சாப்பிட்றது. இதை வந்து லிக்யூடாக கொடுத்துருக்காங்க. ஒரு லிட்ரு. இப்போ ஒரு லிட்டருங்கிறது சுகருக்கு டேப்லெட் போய் நீங்கள் மெடிசன் எடுத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு பத்தாயிரரூபா எட்டாயிரரூபா இப்படி தான் வரும். மேக்ஸிமம் இருக்கிறவங்க வாங்கலாம், இல்லாதவங்க கஷ்டப்படுறவங்க வாங்க முடியாது. இந்த ப்ராடக்ட் வந்து இருக்கிறவங்க இல்லாதவங்க எல்லாருமே வாங்கக்கூடிய சூழ்நிலையில இந்த கம்பெனி நம்மளுக்கு உருவாக்கி கொடுத்துருக்காங்க. இது வந்து எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஐநூற்றி முப்பத்தொரு ரூபா தான் போட்டிருக்காங்க எம்ஆர்பிஏ. எவருனாலையும் வாங்கி சாப்பிட முடியும் இதை. அப்படிங்கிறப்ப நம்ம சுகர் கண்ட்ரோலில் வச்சுக்கிறோம்னா நம்ம இந்த மாதிரி லிக்யூடை வாங்கி இந்த மாதிரி நல்லா குளிக்கிறோம். குளிக்கிட்டு அந்த கேப்சூல் போட்டதுக்கு பின்னாடி இந்த மாதிரி நீங்கள் ஒரு முப்பது எம்எல் தண்ணி எடுத்துக்கோ, முந்நூறு எம்எல் தண்ணி எடுத்துக்கோங்க. சாரி, முந்நூறு எம்எல் தண்ணியில் வந்து இந்த மாதிரி முப்பது எம்எல் இந்த கேப்சூல் இது இந்த இது வந்து முப்பது எம்எல் மூடி, இந்த முப்பது எம்எல் மூடியில் வந்து இந்த முப்பது எம்எல் மூடியில் வந்து இந்த மாதிரி நல்லா குலுக்கிட்டு இந்த மாதிரி முப்பது எம்எல் மூடியில் இந்த மாதிரி முந்நூறு எம்எல் தண்ணியில் கலந்துக்கோங்க. இந்த மாதிரி கலந்துட்டிங்கன்னா இந்த மாதிரி கலந்து அந்த கேப்சூல் போட்டதுக்கு அப்புறமா ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுதான் நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இது நீங்கள் முந்நூறு எம்எல் சாப்பிட்டீங்கனாலுமே உங்களுக்கு வந்து பசி கூட அடக்கி கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு லிக்யூடான பொருள். அப்படிங்கிறப்ப சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சாப்பாடு ரெண்டு இட்லி மூணு இட்லி சாப்பிட்லாம். சாப்பிடக்கூடாதுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. நல்லா இட்லி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்மளுக்கு சத்துக்கள் தேவை இல்லையா? அப்போ நம்ம உடம்புக்கு சத்து தேவை அப்படிங்கிறதுனால இந்த உமன் டேப்லெட் அப்படிங்கிறத பற்றி இது வந்து பதினஞ்சு வகையான பதினஞ்சு வகையான பழச்சாறில் தயார் பண்ணது. இந்த உமன் டேப்லெட்டு இந்த மாதிரி இருக்கும். இதில் ஒரு கேப்சூல் போட்டுக்கிட்டிங்கன்னா டெய்லி ஒரு பழம் நம்மளால் சாப்பிட முடியாது. பதினஞ்சு வகையான பழமும் ஒரே கேப்சூலில் அடங்கியிருக்கு. அப்போ இந்த கேப்சூல் வந்து அதுக்கப்புறமா போட்டுக்கிடுவேன். இதுதான் நான் அந்த ஒரு வருஷமாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதை நான் சாப்பிட்றதுனால என்னோட ஹீமோகுளோபின் லெவல் வந்து இன்றைக்கி போய் நான் டெஸ்ட் பார்த்துருக்கேன். எப்போ பார்த்தேன் அப்படின்னா பதினெட்டு பதினொன்று பதினெட்டு பதினொன்று இந்த பாருங்கள் டேட்டு பதினெட்டு பதினொன்றில் போய் நான் இந்த முத்து லேபில் இந்த மாதிரி ஹீமோகுளோபின் லெவல்லாம் எனக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நான் போய் பார்த்தேன். அப்படி பார்க்கும்போது இங்கே பாருங்கள், எனக்கு வந்து சுகர் லெவல் எப்படி காமிச்சிருக்காங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், ஹீமோகுளோபின் லெவலே வந்து எனக்கு பதினோரு பாயிண்ட் இருக்குது. எனக்கு இன்றைக்கி ஐம்பது வயசு ஆக போகுது. ஐம்பது வயசில் பதினோரு பாயிண்ட் ஹீமோகுளோபின் வச்சுருக்கவங்க வந்து ரொம்ப பெஸ்ட்டான ஒரு விஷயம். இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா என்னோடய ப்ரெஷர் லெவல் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், சுகர் லெவல் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், சாப்பாட்டுக்கு முன்னாடி எழுபது டு நூறு இருக்குது, சாப்பிட்டதுக்கப்புறம் எண்பது டு நூற்றம்பது இருக்குது, ப்ரெஷர் வந்து நூற்றி இருபத்தஞ்சி இருக்குது. பாருங்கள், இதுதான் என்னோடய குரூப்பு. பதினொ பதினெட்டு பதினொன்றில் தான் நான் செக்கப் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இந்த கேப்ஸ் எல்லாம் நம்ம எடுத்துக்கிறனால நம்மளுடைய லெவல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்படி இருக்கிறது வந்து நம்ம இந்த மாதிரி இதெல்லாம் ஏன் எடுத்துக்கிற கூடாது?
இந்த மாதிரி நம்ம வந்து மெடிசனுக்குள்ளே போய் நம்மளுடைய உறுப்புகளை பாதி அடைந்து திரும்ப நம்ம ஹாஸ்பிட்டல் செலவுக்கு போய் பண்ணும்போது எவ்வளோ சிரமமாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம ஒரு லிக்யூடான விஷயத்தை எடுத்துக்கிட்டு நம்மளோட உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுல ஏன் நம்மளுக்கு அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி சொல்லியிருக்கேன். வாங்க மக்கள் அனைவரும் இந்த மாதிரி விஷயத்தில் இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நான் விவசாயி, விவசாயியாக இருந்தாலும் இப்படி ஹெல்த் ப்ராடக்ட்டும் நான் சொல்கிறேன் அப்படின்னா மக்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும். மக்கள் ஆரோக்கியமாக இருந்தால் தான் விவசாயம் பண்ண முடியும். விவசாயம் பண்ணால் தான் மக்கள் வந்து விவசாய உணவுகளை அனுபவிக்க முடியும். அதனால தான் நான் இவ்வளோ வரைக்கும் உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கள், இந்த விவசாயம் பிடிச்சிருந்தா ஃபாலோவில் வச்சுக்கோங்க. இந்த விவசாயம் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் கொடுங்க, லைக் கொடுங்க, ஷேர் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க. இந்த வீடியோ வந்து மக்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஷேர் பண்ணி ரொம்ப சுகரில் அவதிப்படுறவங்களெல்லாம் இந்த மாதிரி மெடிசனுக்குள்ளே வாங்க அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி சொல்லியிருக்கேன். வாங்க அடுத்த வீடியோ வந்து நாளைக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.